மாறாவை மதுரமாக்கின மகத்துவமானவருடைய நாமம் மகிமை பெறட்டும். தேவனுடைய நல்ல கிருபையினால் நாம் ஒருமித்து 7வது பாகத்திற்கு நேராய் கடந்து வர தேவன் நமக்கு இரக்கம் காண்பித்திருக்கிறார். நாம் சாந்த குணத்தை குறித்தும் சாந்த குணத்தினால் வருகிற நன்மைகளை குறித்தும் மேன்மைகளை குறித்தும் கர்த்தர் அமை நமக்கு சிந்திக்க கிருபை தந்தார். இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம் உதார குணம் விலையேறப்பட்டது. அப்ப இந்த உதார குணத்தினால் அவர்கள் என்னென்ன அனுபவித்தார்கள் என்பதை குறித்து நாம் சற்று தேவ கிருபையால் சிந்திக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது 1 தீமோத்தேயு 6:18, நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதாரக்குணம் உள்ளவர்களுமாய் இருக்க வேண்டும் என்று ஒரு அப்போஸ்தலர், ஒரு தேவ மனிதர், ஒரு மேய்ப்பர் தன் மந்தையோடு காண்பிக்கிற கரிசனையும் மந்தையை படிப்பிக்கிறதையும் மந்தையை உருவாக்குகிறதையும் மந்தையை தேவனுக்கு ஏற்றவர்களாக வழி நடத்துகிறதையும் குறித்து நாம் கவனிக்கிறோம். நிச்சயமாய் நூலைப் போல சேலை, தாயைப் போல பிள்ளை என்று சொல்லுவார்கள். அப்படியான நாம் என்ன விதம் படிப்பிக்கிறோமோ, என்ன கற்றுக் கொடுக்கிறோமோ அதை நம்முடையவர்கள் கற்று தேறுவார்கள். அவர்கள் கற்றுக்கொள்வதில் அவர்கள் கவனம் செலுத்துவார்கள் என்பதை குறித்து நாம் சிந்திக்க முடிகிறது. அப்படியானால் இந்த உதார குணம் எவ்வளவு விலையேறப்பட்டது என்பதை நாம் சிந்திக்கலாம். நீதிமொழிகள் 11:25, உதார குணம் உள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணி பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். அப்போ உதாரக்குணம் உள்ள ஆத்துமா செழிக்கும். செழிக்க காரணம் என்ன? உதாரக்குணம் அவர்கள் காண்பிக்கிறார்கள். அப்போ உதாரக்குணம் காண்பிக்கிறதுனாலே அவர்களுக்கு தண்ணி பாய்ச்சப்படுகிறது. அடுத்தவர்கள் விளையில, தோட்டத்தில், வயலில் அவன் தண்ணி போனாலும், ஐயோ என்னுடைய தண்ணி இது எனக்கு தான், என் விளைக்கு தான், என் நிலத்திற்கு தான், என்னுடைய நன்மைக்காக தான் நான் செலவாக்க வேண்டியது, என்னுடைய இந்த நன்மையை அநேகர் அனுபவிக்க கூடாது, அவர்கள் என்னுடைய நன்மையினால் நன்மையை காணக்கூடாது என்று குறுகின மனசு, இடுங்கின மனசு, நெருங்கின மனசு, மற்றவர்கள் மேல் கரிசனை இல்லாத, அக்கறை இல்லாத எளியவர்கள், ஏழைகள் நன்மையை பெறுகிறதிலே பொறாமை கொண்டவர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படாது. இன்றைக்கு விவசாய நிலங்கள் தண்ணீர் இல்லாததினால் அநேக விவசாயிகளும் விவசாய நிலங்களும் அவன் நஷ்டமாகிறதையும் விவசாய குடும்பங்களும் தொழில்களும் பாரம்பரிய வேலைகளும் நிறுத்தப்படுகிறதை குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். காரணம் என்ன? இந்த வேதத்தின்படி உள்ள சுபாவங்கள் குறைந்ததினால் இவைகள் முடங்குகிறது, இவைகள் முற்றுப்புள்ளியாகிறது, மண்ணிட்டு மூடுகிற அனுபவம். அப்படியானால் இந்த வேதத்தின்படி நாம் மாற ஆரம்பித்தால் நமக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். தேவையான சமயத்தில் நம்முடைய விளைச்சல் உண்டாக ஆரம்பிக்கும். நாம் செழிக்க ஆரம்பிப்போம், வளருவோம், தலை தோங்குவோம். தேசத்தில் தலை நிமிருவதற்கு ஏதுவாயிருக்கும். தலையாகி கிறிஸ்து தடுக்கிறவர்கள் நடுவே, தடை பண்ணுகிறவர்கள் நடுவே அவன் தடை பண்ணுவதையும் தடுக்கிறதையும் நிறுத்தி அவர்களை கொண்டே நமக்கு தண்ணீர் பாய்ச்ச பண்ண தேவன் உதவி செய்வார். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9-10 வசனத்திலே நாம் வாசிக்கிற உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஆபேல் தன் அவன் பொருளாலும் விளைப்பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணினார். கர்த்தர் அவனை கனம் பண்ணினார். தாவீது கர்த்தரை கனம் பண்ணினார். தேவன் தாவீதையும் அவனுடைய தலைமுறை தலைமுறையாய் கர்த்தர் கனம் பண்ணினார். ஆபிரகாம் கர்த்தரை பொருளாலும் விளைவின் முதற்பலனாலும் கனம் பண்ணினார். தேவன் தலைமுறை தலைமுறையும் பூமியின் சகல விளைச்சல்களையும் ஆண்டவர் கொடுத்து எல்லா விதத்திலையும் அவன் ஆபிரகாமை கர்த்தர் ஐஸ்வர்யவானாக்கினார். ஐஸ்வர்யம் விருத்திக்க பண்ண காரணம் என்ன? பொருளாலும் விளைவின் முதற்பலனாலும் ஆபிரகாம் கர்த்தருக்கு கொடுத்தபடியினால் ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். ஆமென். நீ கர்த்தருக்கு கொடுத்தார், கர்த்தர் உனக்கு கொடுப்பார். ஆமென். ஆபிரகாம் கணக்கு பார்க்காம கொடுத்தார், தேவன் கணக்கில்லாமல் கோடா கோடியாய் ஆபிரகாமை அவன் வளர்ந்து பெருக செய்தார், செழித்தோங்க செய்தார். அந்த தேவன் நம்மையும் செய்ய அவர் வல்லவராய் அந்த தேவன் இருக்கிறார். வார்த்தை இவ்வண்ணம் சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 8 அவன் 2ஆம் வசனத்திலே, அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திர உடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே மிகுந்த அவன் ஸ்தோத்திர உதாரத்துவமாய் தேவனுக்கு கொடுத்தார்கள். அவர்கள் எந்த உதாரத்துவத்தை காண்பித்தார்கள்? எந்த நிலை உபத்திரவத்தின் நடுவே சோதனை அவர்களுக்கு வந்தபோதும் யோபு பக்தன் சோதனையின் நடுவிலையும் உதாரத்துவத்தை காண்பித்தார். அதனால் தேவன் சோதனையை மாற்றி சாதனையை ஆண்டவர் கொடுத்தார். சோதிக்கப்பட்ட போதும் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று அறிந்த போதும் அந்த சோதனையை சாதனையாக மாற்றுவதற்கு உதாரத்துவத்தை யோபு காண்பித்ததினால், யோசேப்பு காண்பித்ததினால் தேவனாகிய கர்த்தரால் அவர்கள் என்ன செய்தார்கள்? ஆமென் ஸ்தோத்திரம், செழிக்கப்பட்டார்கள். அவர்கள் தேவனால் உயர்த்தப்பட்டார்கள். அவர்களுடைய சோதனை தாண்டின பிற்பாடு சாதனையாளராகவும் அநேகரை சாதிக்கிறவர்களாகவும் அநேகரை சாதனைக்குள்ளாய் நடத்துகிறவர்களாகவும் அவன் யோபையும் யோசேப்பையும் மாற்றினவர் நம்மையும் மாற்ற விரும்புகிறார். அடுத்தது கொடிய தரித்திரம், இதிலையும் பரிபூரண சந்தோஷத்தினாலே. தரித்திரம் வந்தாலே கொடுக்கிறது மாறும், கொடுக்கிறதை நிறுத்துவோம். தரித்திரம் மாறட்டும், கஷ்டம் மாறட்டும், வறுமை மாறட்டும், மாறின பிற்பாடு கொடுக்கலாம். நமக்கே நெருக்கம், நமக்கே வழி இல்லை, அவன் இப்படி இருக்கும்போது நாம் எப்படி? அதுலையும் பாருங்க, உதாரத்துவமாய் கொடுத்தாங்க. தேவனை அவர்களை பதிமடங்காய் பெருக பண்ணினார், வளர்த்தினார். அவ்விதம் தேவன் நமக்கும் அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். 2 கொரிந்தியர் 9:11 வசனம் சொல்லுகிறது, தேவனுக்கு எங்களால் ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு ஏதுவாயிருக்கும் மிகுந்த உதார குணத்தினாலே நீங்கள் எவ்விதத்திலும் சம்பூரணம் உள்ளவர்களாயிருப்பீர்கள். ஸ்தோத்திரம். அவ்விதமாய் அவர்கள் செய்தாங்க. எல்லா நிலைக்கு ஸ்தோத்திரம் பண்ணினாங்க. ஸ்தோத்திரத்தினால கிருபை பெறுகிறது. உதார குணத்தில செழித்தாங்க.
அதனால சம்பூரணமாக்கினார். செழிக்க பண்ணுவார், வளர பண்ணுவார். நம்மை சம்பூரணம் உள்ளவர்களாய் தேவன் மாற்ற காரணம், இவர்களை தேவன் ஆக்க காரணம் உதார குணம். அவனமாய் இருக்கிற இடத்துல அப்படியே கைகளை சேர்த்து பிடித்து, தேவனே எங்களையும் இவ்விதமான சுபாவம் உடையவர்களாகவும் செழிக்க பண்ணுகிறவர்களாகவும் செழித்தோங்குகிறவர்களாகவும் தேவ நாமத்தை உயர்த்துகிறவர்களாகவும் மாற்றுங்க என்று சொல்லி அவர் சமூகத்தை முகத்தை நோக்கி பார்ப்போம். தேவனாகிய கர்த்தர் அவருடைய சமாதானத்தினாலும் முகப்பிரசனத்தினாலும் நிரப்புங்க. மகிமை தேவனுக்கு இயேசுவின் நாமத்தில். ஆமென்.